புதங்கிழமை பெண்களை பயான் செஞ்சாங்க சொன்னாங்க அதிகமாக பெண்கள் தான் நரக தெரிக்கிறத கண்டேன் புகாரில பதிவாகுது வரப்போகிறவர்களின் மாதிரி உருவங்கள் எனக்கு காட்டப்பட்டுச்சு நான் பார்த்தேன் என்ற உம்மத்தில் உள்ள பெண்கள் நிறைய நரகத்தில் இருந்தாங்க பெண்கள் துடித்துக் கொண்டு எழுமினாங்க உலகத்திலேயும் படாத பாடுபட்டு வாழ்ந்துட்டு அங்கேயும் எங்களுக்கு நரகமாயா சூழல்லான்னு கேட்டாங்க செல்லல்லா ஒலை வசல்லம் சொன்னாங்க அதிகமான பெண்கள் நரகத்துக்கு போக ரெண்டு காரணம் முதலாவது காரணம் கணவனுக்கு முன்னால நன்றி கட்ட பேச்சு பேசுறது கணவனோட வாழ்ந்துட்டு கொஞ்சம் கோபம் போகும் போது வாழ்க்கையில நலவே செய்யல் என்று அவன் மனதை உடக்கிறீங்களே

இமாம் குருத்துபித்துல்ல எழுதுறாங்க யாருக்கு நிறைய பாவங்கள் செஞ்சுட்டேனப்பா அல்லா புடிச்சிடுவானு பயம் இருக்குதோ நீங்க அதிகமா சதக்கா கொடுங்க எந்த சதக்கா கூட கேட்கப்பட்டுச்சு அதிகமாக மக்களுக்கு தண்ணீர் வசதி செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்க இமாம் குர்துபி மிக ஆச்சரியமான ஆதாரம் எடுக்கிறாங்க செல்டாகை இமாம் குர்துபி ஒரு பாவம் செய்த மனிதன் தாகித் கொண்டு வந்த நாய்க்கு கிணற்றிலிருந்து தண்ணீரை அள்ளிக் கொடுத்தான் அல்லாஹ் அவனை மன்னித்து சொர்க்கம் அனுப்பியதாக புகாரியில் ஹதீஸ் இருக்கு மிக கேவலமான ஒரு படைப்பு நாய் பட்டாலே ஏழு முறை கழுவணும் அந்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்தவர் மன்னிக்கப்படுகிறார் என்றால் அவர் கேட்கிறார் முஃமினுக்கு தண்ணி கொடுத்தா என்ன கிடைக்கும் நான் அல்லாவோட கலாம ஓதக்கூடிய அல்லாவுடைய தீன பாதுகாக்கிற இந்த நீரும் இடமும் பணமும் கொடுத்தா அல்லா எவ்வளவு சந்தோஷப்படுவான் சொத்துகளை சேமித்து வையுங்கள் முட்பணமாக அனுப்பி வையுங்கள் ஆஹிராவுக்கு அனுப்புங்கள் அல்லாஹு எல்லா மிகச்சிறந்த ஒரு போர் வீரர் அல்லாவுடைய வாளன்று அழைக்கப்பட்டவர் அவர் அல்லாவுடைய பாதையில போய்த்து வார நேரம் உம்மா மௌத்தாயி போய்த்திருந்த யார ரொம்ப அல்ல அவள் அவர் அவர் மௌத்தாகிற நேரம் நான் இருக்க இல்லை அவக்கு ஏதாவது நலவு செய்யணும்னு கேட்டான் செல்லல்லா சனம் சொன்னாங்க உம்மோட பேர்ல ஏதாவது சதக்கா செஞ்சிருங்க எனக்கிட்ட ஆயுதங்கள் இருக்குது யார சூழல்லா அல்லாட பாதையில் அதை சதக்கா செய்யட்டுமா சதக்கா செய்யுங்க வாள்களையும் கிரீட கவசங்களையும் ஹதரத் ஹாலிது வலி உம்மட பேர்ல சதக்காவாக கொடுக்கிறாங்க அழியாத சொத்துகள் அழியாத சொத்துகள் பள்ளிவாசல்களுக்கு மதரசாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தீன் உயிர்ப்பிக்கப்படுகிற இடங்களுக்கு பருந்துகளும் ஹயாத்தாக்கப்படுகிற இடங்களுக்கு உங்களுடைய சொத்துகளை செலவு செய்யுங்கள் மறுமையில பாப்பீங்க